தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு நிஜக்கதை. இது ஒரு ரியல் லைஃப் மேஜிக்னு கூட சொல்லலாம். வழக்கமா கண்ணகி நகர்னு சொன்னா பொருளாதார ரீதியா பின்னடைவு இருக்கிற மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடம்னு தெரியும். ஆனா இப்ப அந்த பகுதியின் அடையாளத்தையே மாத்தி போட்ட ஒரு சூப்பர் ஸ்டாரை பத்தி தான் நம்ம பேச போறோம். அவங்க தான் நம்ம கண்ணகி நகர் கார்த்திகா. ஒரு ஆட்டோ டிரைவரோட மகள் இப்ப உலக உச்சத்துக்கு எப்படி நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இந்த எழுச்சி ஊட்டும் உண்மை சம்பவம் உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப முக்கியம். முதல்ல கண்ணகி நகர்னா என்னன்னு நமக்கு தெரியும்ல. சென்னைனா மெரினா பீச், பெரிய பெரிய பில்டிங்னு காட்டுவாங்க. ஆனா கார்த்திகாவோட உலகம் சவாலான பொருளாதார சூழலுக்கு நடுவுல இருந்தது. அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிறதுல தான் குடும்பமே ஓடணும். கபடி வீரர்னா சத்தான புரோட்டீன் சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ஆனா கார்த்திகாவுக்கு அதெல்லாம் கனவுல கூட கிடைக்காத ஒன்று. சும்மா சொல்லக்கூடாது, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு பசியோட பயிற்சி எடுத்த காலம்லாம் இருந்திருக்கு. அவங்களுக்கு இருந்த ஒரே பிரச்சனை வசதி குறைவு மட்டும்தான். ஒரு பொண்ணு அந்த வசதி குறைவுங்கிற சவாலை தூக்கி போட்டுட்டு தனக்கு பெருமை தேட வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அவங்க மனசுல என்ன ஓடி இருக்கும்? நம்மால முடியாதுன்னு சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா அங்கதான் ஒரு திமிர் வந்திருக்கு. இல்ல, நான் இந்த நிலைமைய மாத்துவேன்னு. நம்ம தாத்தா பாட்டி சும்மா பழமொழிய சொல்லல. இளமையில் கல்லை மண் என்று நினைக்காதே. கையில காசு இல்ல, ஷூ இல்ல, ஆனா அத அவ பொருட்டா நினைக்கல. இருக்கிறத வச்சு ஜெயிக்கணும்னு மட்டும்தான் வெறியா இருந்தாங்க. நீங்க ஒரு பெரிய தடையில இருக்கிறீங்கன்னா அத ஒரு சவாலா முதல்ல எடுத்துக்கோங்க. ஏன்னா கார்த்திகா அதை தான் பண்ணாங்க. இந்த கதையில கார்த்திகா எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் அவங்க பயிற்சியாளர். அவரை பத்தி பேசாம இந்த கதை நிறைவாகாது. அவங்க கோச் ராஜேஷ் சார், அவர் வெறும் கபடி கோச் இல்ல, அவர் ஒரு மோட்டிவேட்டர், ஒரு தகப்பன். யோசிச்சு பாருங்க, பசங்களுக்கு சத்தான சாப்பாடு கிடைக்கலன்னா எப்படி பயிற்சி கொடுப்பீங்க? ஆனா அந்த கோச் நான் இருக்கேன், நான் நம்புறேன்னு சொல்லி தன்னோட சொந்த பணத்தை செலவு பண்ணி அவங்கள பசிய போக்கி பயிற்சி கொடுத்திருக்கிறாரு. இது சாதாரண அர்ப்பணிப்பு இல்ல. அந்த கோச் ஒரு வீரரா அவங்கள உருவாக்கல, எந்த சூழலையும் எதிர்த்து ஜெயிக்கிற ஒரு போராளியா உருவாக்கி இருக்கிறாரு. ஒரு பயிற்சியாளரோட உழைப்பு அவங்க கபடி திடல்ல விழுந்த ஒவ்வொரு வேர்வை துளிக்கு பின்னாடியும் இருக்கு. அந்த பயிற்சியாளரின் தியாகத்தை நம்ம கொண்டாடணும். ஏன்னா நல்ல நல்ல குரு கிடைச்சா எந்த சீடனும் சாதிக்க முடியும். இப்ப நம்ம தலைவர் அண்ணன் சீமான் சொன்ன ஒரு விஷயம் அப்படியே உள்ளத்தை தொடுது. இது இந்த வெற்றியோட கண்ணகி நகரின் ஒரு பெண் குழந்தை ஓடியவள் உலகத்தை உச்சிக்கே கொண்டு போனாள். இது ஏன் முக்கியம்னு சொல்றேன். அவள் ஓடியது ஒரு கோட்டுல இருந்து இன்னொரு கோட்டுக்கு மட்டும் இல்ல, வறுமை, பசி, வசதி இல்லாத எல்லாத்தையும் எதிர்த்து ஓடி இருக்கிறா. இவ்வளவு நாள் பொருளாதார சவால்களை சந்திச்ச ஒரு பகுதிக்கு ஒரே ஒரு மகள் தன் கால் பலத்தால் புதிய அடையாளத்தை கொடுத்திருக்கா. இன்னைக்கு கண்ணகி நகர்னு கூகுள்ல அடிச்சு பாருங்க, இனிமே வேற எதுவும் வராது. தங்கப்பதக்கம் தங்கப்பதக்கம் இந்த ஏரியா பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு இனி யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. காரணமாக அவங்க ஓடிய ஓட்டம். கண்ணகி நகர் இனி தங்கம் தந்த ஊருன்னு தான் அழைக்க போறாங்க. இதுதான் உண்மையான சமூக வெற்றி. கார்த்திகாவோட கதை நமக்கு சொல்லுற பாடம் என்னன்னு பார்த்தா, நாம பல நேரம் எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, என் வீட்டுல வசதி இல்லைன்னு சொல்லியே நம்ம வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கோம். ஆனா கார்த்திகா ஒரு சவால் விடுறாங்க, எனக்கு எதுவுமே இல்லை, ஆனா என்னால சாதிக்க முடிஞ்சதுன்னா உங்களாலையும் முடியும், உங்களுக்கும் எல்லா வாய்ப்பும் இருக்கு, உங்களால ஏன் முடியாதுன்னு. நம்ம தாத்தா வள்ளுவர் பணம் பத்தியோ சொத்தை பத்தியோ பேசாம மனச பத்தி பேசினாரு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உங்க மனசுல இருக்கிற உறுதியும் நம்பிக்கையும் தான் உண்மையான சொத்து. நீங்க சேர்த்து வச்சிருக்கிற பணமும் பொருளும் நிலைக்காது, போயிடும். ஆனா மனசுல உறுதியோட இருந்தீங்கன்னா நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெறலாம். கார்த்திகா கையில் பணமோ வசதியோ இல்லை, ஆனா உறுதி இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவோட துணை கேப்டனா நின்னு உலக உச்சிக்கு போயிருக்கிறாங்க. உங்க கனவு என்ன வேணாலும் இருக்கட்டும், காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. முயற்சி பண்ணுங்க, உழைக்க தயங்காதீங்க. அப்பதான் உங்களுக்கும் எனக்கும் கார்த்திகாவை போல உங்கள் உழைப்பு தங்க பதக்கமா மாறும். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கையும் உத்வேகத்தையும் கொண்டு வரக்கூடிய இது போன்ற வீடியோக்களை நீங்க தவறவிடாமல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் என்று தேர்ந்தெடுங்கள். நன்றி.